வணக்கம் நண்பர்களே, tamil thozhil சேனலில் இன்று பார்க்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு தொழில். ஆனால் ஆண்களும் செய்யலாம். அதாவது நமது ஆடைகள் இருக்கு பாருங்க, ரெடிமேட் ஆடைகள் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. சேலைகள், ஜாக்கெட்டு எல்லாத்துலேயுமே இந்த எம்ப்ராய்டரி டிசைன் போட்டு வருதுங்க. அந்த எம்ப்ராய்டரி டிசைன் என்பது பெரிய இயந்திரம் மூலமாக போட்டு தராங்க நிறைய இடத்துல, டெல்லியில், திருப்பூரில், ஈரோட்டில், சென்னையிலெல்லாம். அதையே மினி, அதாவது மினி எம்ப்ராய்டரி மிஷின் மூலமாக நீங்கள் தொழில் செய்து எப்படி வருமானம் பெறலாம் என்பதை இப்போது பார்ப்போம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொல்ல இருக்க இந்த embroidery designing, mini embroidery designing இயந்திரத்தை வாங்கி தொழில் செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. ஏற்கனவே இந்த இயந்திரத்தை வாங்கி பெண்கள்லாம் வந்து நிறைய வித்தியாசமான நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்கிறாங்க நம்ம கிட்ட. அதாவது பெண்கள்லாம் அவங்க தங்களோட டிசைன்ஸை இந்த எம்ப்ராய்டரி இயந்திரம் மூலமாக டிசைன் பண்ணி ஆன்லைன்லேயே நீங்கள் மார்க்கெட் பண்ணலாங்க. அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டு, இந்த மாதிரி நிறைய இப்போ ஆன்லைன் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் வந்து போச்சுங்க. உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து அப்படியே நீங்கள் மார்க்கெட் பண்ண வேண்டியதுதாங்க. ஃபேஸ்புக் குரூப்லலாம் போட்டு பண்ணலாங்க. இதுக்கு இந்த இயந்திரம், அதாவது இந்த மினி எம்ப்ராய்டரி மிஷின், அதோட விலை வந்து இம்போர்ட்டட் மிஷின் வந்து மூணே முக்கால் லட்ச ரூபா வருதுங்க. அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய மிஷின் இருக்குங்க, பிரதர் மிஷின், அதுவும் இம்போர்ட்டட் தான். அது வந்து மாடலுக்கு தகுந்த மாரி இருக்குங்க. ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு எந்த இயந்திரம் உங்களுக்கு ஒத்து வருதோ அதை வாங்கி நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மினி இயந்திரம் சொல்லக்கூடிய அந்த இயந்திரம் மூணே முக்கால் லட்ச ரூபாய் இருக்கிற இயந்திரத்தை வாங்கினீங்கன்னா நல்லா சிறப்பாக நீங்கள் தயார் பண்ணி உங்கள் வீட்டில் இருந்தபடியே எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணி நல்ல வருமானம் பெறலாங்க. இந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்றதை என்னுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், லிங்க் தரேன், அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இன்று நான் சொல்ல இருக்க இந்த தொழில் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களும் செய்யலாங்க. நான் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மினி இயந்திரத்தை பார்த்தேன். அதை பார்க்கும்போது ஒரு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணதை இது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, டிசைன்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதாவது இப்போ வரக்கூடிய ட்ரெண்டிங்கான அந்த கார்ட்டூனில் வரக்கூடிய அந்த பொம்மைகள்லாம் இருக்கு பாருங்க, பசங்களுக்கு பிடிக்கக்கூடியது, அதே மாதிரி பெரியவங்களுக்கு பிடிக்கக்கூடிய டிசைன்ஸு, கடவுள் படங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு துணியில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைனிங் பண்ணி திருப்பதி பாலாஜி, இதே மாதிரி முருகன் படம், விநாயகர் படம் இதெல்லாம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி ஆன்லைனில் மார்க்கெட் பண்ணுறாங்க. இந்த இயந்திரத்தை வாங்கிட்டு நீங்கள் டிசைன் டிசைனாக நீங்கள் அதாவது படுக்கறையில் பயன்படுத்தக்கூடிய அந்த பெட்ஷீட்டில் போடலாங்க, தலையின உரையில் போடலாங்க, டேபிளில் போடலாங்க. அதாவது டேபிளில் விரிப்புன்றாங்க பாருங்க, அந்த விரிப்புலாம் போடலாங்க, ஸ்க்ரீனில் பண்ணலாங்க, கேப்பில் பண்ணலாம். இதேமாதிரி நிறைய இது சட்டைகளில் எல்லா விதமான இதுலேயும் நீங்கள் உங்களுக்கு கற்பனை திறனுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அதை டிசைன் பண்ணி போட்டு நல்ல லாபம் சம்பாதிக்கலாங்க. இன்றைக்கு நான் சொல்லியிருக்கும் இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஏதாவது தொழில் செஞ்சு எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மினி எம்ப்ராய்டரி மிஷின் தொழில் வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து அதோட வீடியோ வரும் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது, முப்பதாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது, ஒரு லட்சம் ரூபாய்க்கும் கிடைக்குது, மூணே முக்கால் லட்சம் ரூபாய்க்கும் கிடைக்குது. அதை நீங்கள் தான் முடிவு செய்யணும். நான் வந்து இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இந்த மாதிரி உற்பத்தியான பொருட்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எம்ப்ராய்டரி இது கூட யாராவது தயார் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அதை என்னுடைய சேனலில் வணிக பாலம் என்ற பேரில் உங்களோட இதை நான் இலவசமாக போட்டு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்றதை அதில் நேராக ரிவ்யூ காட்டி உங்களுக்கு இதை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா வாங்கிறதுக்கான ஆர்டர் உங்களுக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பை நான் தரேங்க. இதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் சொந்தமாக தயார் பண்ணுற பொருளுக்கு மட்டும்தாங்க, வாங்கி விற்கிறதுக்கெல்லாம் நான் உதவி செய்ய மாட்டேன். சொந்தமாக செய்கிற பொருட்களுக்கு மட்டுமே நான் உதவி செய்ய காத்திருக்கிறேன். இதை பற்றி மேலும் விவரம் அறிய கீழே என்னோட ஃபோன் நம்பர் தரேன். அதற்கு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்க.